அன்பார்ந்த துளாராசி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக சுவாதி விசாகம் சித்திரையில பாதி இந்த நட்சத்திரத்தில எல்லாம் இருக்கக்கூடிய தாங்கள், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால போகபாக்கியங்கள், சொந்த தொழில் செய்வதல், அதாவது எல்லாரையும் விட தனியாக பிரகாசமாக தெரியுறது. ஒரு ஒரு பத்து பேர் ஒரு கூட்டத்தில் இருந்தோம்னா தனியாக ஒருத்தர் தெரிவாங்க, யார் அவர் அப்படின்னு கேட்குற மாதிரி நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் உண்டு. ஏன்னா அதிபதினு பார்த்தோம்னா சுக்கிரன், அந்த பிரகாசமாகப்பட்டது அங்கே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வீட்டில் பிறந்திருக்கக்கூடிய தாங்கள் இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதத்திலே தங்களுடைய ராசிக்கு என்னென்னலாம் நன்மைகளை செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். பொதுவாக ராசியிலே குருவும் செவ்வாயும் சஞ்சரிப்பதனாலே ஜென்ம குரு என்று தங்களுக்கு ஒரு பெயர் உண்டு. ஜென்ம குரு ராமர் வனத்திலே அந்த குருவினுடைய தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும் ராசியிலே குரு சஞ்சரிப்பதனால. ஆனாலும் செவ்வாய் சேர்ந்து சஞ்சரிப்பதனால இந்த மங்கள யோகம் உண்டாகும். மங்களம்னா என்ன? சுபகாரியத்துக்கு பேர் தான் மங்களம். ஒரு திருமணம் நடக்கிறது, ஒரு குழந்தை இல்லாத ஒரு குழந்தை பாக்கியம் பிறக்கிறது, ஒரு கிரகப்பிரவேசம் செய்கிறது, இல்லை ஆலய வழிபாடுகள், யாகங்கள், இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் மங்கள நிகழ்ச்சிகள் என்று சொல்கிறோம். அப்படி அந்த துளாராசி நேயர்களுக்கு குருவும் செவ்வாயும் ராசியிலே சஞ்சரிப்பதனாலே எதிர்பார்த்த காரியங்கள், எண்ணங்கள் கைகூடும். பழைய கடன்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். தன வரவு ஏற்படும். திருமண பேச்சுக்கள் வீட்டிலே அடிபடும். இரண்டாம் இடம் என்று பார்த்தோமையானால் புதன் சுக்கிரன் சேர்க்கை இது மிகவும் ஒரு அருமையான காலகட்டம். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது, அதாவது கணவன் மணவன் யாராவது பிரிஞ்சிருந்தால் சேரக்கூடிய ஒரு நேரம், அல்லது திருமணம் ஆகாதவர்கள் தான் திருமணம் நடக்கும். புதனாகப்பட்டவர் தொழில் உத்தியோகத்திற்கு அதிபதி, சுக்கிரன் செல்வத்துக்கு அதிபதி, ராசிநாதன். இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால புதிய உத்தியோக ஒப்பந்தங்கள், புதிய உத்தியோக உயர்வுகள், வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், செல்வம் செல்வாக்குகள்லாம் பெருகக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் விளங்குகின்றது. மூன்றாம் இடம் என்று பார்த்தோமேயானால் சனி சஞ்சரிப்பதனாலே சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள், தங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்து வந்த ஒரு மன சங்கடம் நிவர்த்தியாகும். மனதிலே இருக்கக்கூடிய பயம் நிவர்த்தியாகும். பொதுவாக கேது நான்காம் இடத்திலே சஞ்சரிப்பதனாலே ஆலய வழிபாடுகள், அதாவது க்ஷேத்ராடனம் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி ஆலய தரிசனத்திற்காக புதிய புதிய க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் சென்று தரிசனம் செய்து வரலாம். பொதுவாக துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதத்திலே சந்திராஷ்டமம் சம்பவிக்கக்கூடிய தினம் என்று பார்த்தோமேயானால் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை சஞ்சரிக்கிறது. அதனால் இருபத்தாறாம் தேதி ஜனவரி முதல் இந்த இருபத்தி எட்டு ஜனவரி வரை நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திரனை வழிபாடு செய்யலாம். சந்திரனுக்கு அதிதேவதையான பார்வதி தேவிக்கு நாம் வந்து அந்த நெய் விளக்கு ஏற்றி இந்த மாதம் முழுவதும் வழிபாடு செய்தோமேயானால் இந்த மாதம் நமக்கு இனிமையான மாதமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.